மேலகபிஸ்தலம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா மேலகபிஸ்தலம் கடைத்தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோம், நவகிரக ஹோமம் உட்பட 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றது.
அதனைத் தொடர்ந்து திருக்கயிலாய வாத்தியங்கள் முழங்க சித்தி விநாயகர் ஆலயத்தின் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு, கபிஸ்தலம் கிராமவாசிகள், கிராம நாட்டாண்மைகள் மற்றும் மேலகபிஸ்தலம் வர்த்தக சங்கத்தினர் செய்திருந்தனர்.